நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நமது captain TV, இளைஞர்களின் இதய துடிப்பு.
வணக்கம், நான் கசாலி. சினிமா செய்திகள், உள்ளூர் அரசியல் செய்திகள், உலக செய்திகள் ஆகியவற்றை விருப்பு வெறுப்பு இல்லாமல், சமரசம் இல்லாமல், நடுநிலைமையோடு தரவுகளோடு சொல்லக்கூடியவன். இப்போ முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, சினிமாவில் ஒரு விஷயம் என்னென்னா, வரக்கூடிய 9ஆம் தேதி ஜனநாயகனும் 10ஆம் தேதி பராசக்தியும் ரிலீஸ் ஆக போகுது. பராசக்தியை பற்றின ஒரு சர்ச்சை வந்தது. இந்த கதை வந்து செம்மொழின்ற தனது கதை, அதை வந்து திருடி எடுத்துட்டாங்கன்னு சொல்லி ஒரு வருண் ராஜேந்திரன் அப்படிங்கிறவர் வந்து கோர்ட்டில் வழக்கு தொடுத்திருந்தார். ஆனால் அது சம்மந்தமாக நிறையா வந்து இதை வந்துருச்சு. ஆனால் அந்த வழக்கு வந்து இப்போதைக்கு படத்தை எதுவும் தடை போட முடியாது அப்படின்னு சொல்லி அந்த கோர்ட்டு வந்து உத்தரவு போட்டுருச்சு. இது வந்து எதிர்பார்க்கப்பட்டதான். ஏன்னா இந்த 1965 நடந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் அப்படிங்கிறது வந்து அவருக்கு மட்டும் சொந்தமானதில்லை. இது வந்து இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக முன்னின்று, திமுக இப்போ இவங்களே இதுக்கு முந்தின தலைமுறை முன்னின்று நடத்திய ஒரு போராட்டம். அந்த போராட்டத்தின் விளைவாக நமக்கு வந்து திராவிட மாடல் அரசு வந்து இங்கே கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது. இதை வந்து ஒருத்தர் தனிப்பட்ட முறையில் சொந்தம் கொண்டாட முடியாது. இதே இது வந்து தனிப்பட்ட ஒரு ஃபிக்ஷன் கதையாக இருந்தால், அவர் சொந்த கதையாக இருந்தால் அதில் வந்து கோர்ட் வந்து கன்சிடர் பண்ணும். இதே வந்து எழுத்தாளர் சங்கமும் வந்து அதில் ரொம்ப பெரிய அளவுக்கு வந்து ஆர்வம் காமிக்கலன்னு தோணுச்சு. ஓகே, இந்த நேரத்தில் வந்து ஜனநாயகன் அதுவும் வந்து அதோட ஆடியோ லான்ச் அங்கே மலேசியாவில் நடந்தது. அது பற்றியும் கொஞ்சம் சர்ச்சையாக இருந்தது. நான் அதெல்லாம் தாண்டி வந்து ஜனநாயகன் வந்து ரொம்ப மிகப்பெரிய அளவு பிரம்மாண்டமான அளவில் வந்து ஆடியோ லான்ச் வந்து வெற்றி அடைஞ்சது. அதை பற்றின சில நெகட்டிவ் பாசிட்டிவ் எல்லாமே வந்து சேர்ந்தது. இப்போ என்னென்னா, இப்போ ஜனநாயகன் வந்து 9ஆம் தேதி வந்து ரிலீஸ் ஆக போகுது. அதுக்கு வந்து 10ஆம் தேதி வாக்கில் பார்த்தீங்கன்னா தேட்டர் வந்து ஒரு 500 550 தேட்டர் வந்து ஜனநாயகனுக்கும், 450 தேட்டர் வந்து 10ஆம் தேதி பராசக்திக்கும் கொடுக்க போகிறதா தேட்டர் திரையரங்கு உரிமையாளர் சங்கத்திலேருந்து சொல்லியிருந்தாங்க. இப்போது இந்த நேரத்தில் என்ன சொல்லலாம் அப்படின்னா, இப்போது ஜனநாயகன் அப்படிங்கிறது வந்து ஒரு கமர்ஷியல் ஃபிலிமாகவும், பராசக்திங்கிறது வந்து ஒரு நியர்லி கிட்டத்தட்ட டாக்குமெண்ட்ரி டைப்பு ஃபிலிமாகவும் வந்து எல்லாம் எதிர்பார்த்தாங்க. ஆனால் இப்போ என்ன வந்திருக்கு அப்படின்னா, பராசக்தி வந்து ரொம்ப ஒரு சென்சிட்டிவான, ஒரு எமோஷனலான, ஒரு அருமையான ஒரு நல்ல படமாக வந்திருக்கதாகவும், ஜனநாயகம் வந்து அதுக்கு சளைச்சதில்லை அப்படின்னா ரெண்டு படமும் பெரிய அளவுக்கு போட்டி போட்டு வந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு இடையில வந்து நேற்று முந்தானத்தில் என்ன வந்ததுன்னா, ஜனநாயகனுக்கு வந்து இன்னும் வந்து சென்சார் கிடைக்கல, அதனால் ஜனநாயகன் தள்ளி போகலாம், இல்லை பராசக்தி தள்ளி போனால் வந்து ஒருத்தருக்கு வந்து மாற்றி மாற்றி வந்து செய்தி வந்த வண்ணம் இருக்குது. இந்த படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் இந்த செய்தி வந்துக்கிட்டே இருக்கும். இல்லை, ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம தமிழக ரசிகர்கள் வந்து சாதாரண ஆட்கள் இல்லை. அது யார் நடிச்சிருந்தாலும், எப்பேற்பட்ட படமாக இருந்தாலும், எந்த கம்பெனி வெளியிட்டாலும் அவங்களுக்கு படம் பிடிச்சிருந்தா தலையில் வச்சு தூக்கி கொண்டாடுவாங்க. அந்த விஷயத்தில் வந்து ஜனநாயகன் படத்தை வந்து தலையில் வச்சு தூக்கி கொண்டாட போகிறாங்களா இந்த பொங்கலுக்கு வந்து இது ஜனநாயகன் பொங்கலா அல்லது பராசக்தி பொங்கலா அப்படின்னு சொல்லி நமக்கு வர 9, 10ஆம் தேதி, அதிகபட்சம் 11ஆம் தேதி நமக்கு வந்து தெரிஞ்சிடும். அதனால் இது வந்து என்ன பொங்கலாக வரப்போகுது அப்படின்னு சொல்லி நம்ம கூடிய சீக்கிரம் வந்து நமக்கு வந்து அடுத்த வாரத்தில் தெரிஞ்சிடும். நன்றி.